முருகப்பெருமானுடைய அவதாரமாக நமக்கு சொல்லப்படக்கூடிய இந்த விசாக நட்சத்திரம் உள்ள நாள் அவதார நாளாக நாம கொண்டாடுறோம். அதோட மட்டும் கிடையாது, இந்த விசாகம் அப்படிங்கிற நாள் வாழ்க்கையில் வசந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாள். விசாகன் அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன பொருள்? நிறைய அர்த்தம் இருக்கு. ரெண்டு அர்த்தம் நான் சொல்றேன். வி அப்படின்னா பறவை அப்படின்னு ஒரு அர்த்தம் உண்டு. பறவையாகிய மயில் மேல பயணித்து வரக்கூடியவன் சாகன் அப்படின்னு சொன்னா பயணிப்பவன் அப்படின்னு அர்த்தம். பறவையான மயில் மேல பயணித்து வரக்கூடியவன், அதனால் விசாகன் அப்படின்னு பேரு. விசாலமான கண்களை உடையவன், அதனால் அள்ளி கொடுக்கறதுல வள்ளல், அதனால் அவனுக்கு விசாகன் அப்படின்னு பேரு. விசாகம் அப்படின்னா குளிர்ந்த வசந்த காலம் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. நீங்க எல்லா முருகப்பெருமானுடைய கோவில்லையும் பாத்தீங்கன்னா இந்த வைகாசி விசாகத்தை வசந்த உற்சவம் அப்படின்னு கொண்டாடுவாங்க. விடையாற்றி அப்படின்னு சொல்லுவாங்க.